என்னும் தலைப்பில் நான் பேச வந்துள்ளேன். கிமு 6ஆம் நூற்றாண்டின் பழமையான நூல் ஒன்று இன்று உலகம் முழுவதும் தேடப்பட்டு உச்சரிக்கப்படுகிறது. அது சிவகங்கை மாவட்டம் மகிழ்வானம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த தமிழ் புலவர், தத்துவ ஞானி கவிஞன் பூங்குன்றனார் எழுதிய யாதும் ஊரே யாவரும் கேளீர் என தொடங்கும் புறநானூற்று பாடல். எல்லா ஊரும் எனது ஊர், எல்லா மக்களும் எனக்கு உறவினர் என்று நினைத்து அன்பே வாழ்வின் அடிப்படை ஆதாரம் என வாழ்ந்தால் இந்த வாழ்வு நமக்கு எவ்வளவு இனிமையானது, சுகமானது. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, தீதும் நன்றும் பிறர் தரவாரா, தீமையும் நன்மையும் அடுத்தவரால் வருவதில்லை என்ற உண்மையை உணர்ந்தால் சக மனிதர்களிடம் விருப்பு வெறுப்பு இல்லா ஒரு சமநிலை சார்ந்த வாழ்வு கிட்டும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது திருமூலரது திருமந்திரத்தின் திருவாக்காகும். இக்கூற்றானது சாதி பாகுபாடு மற்றும் சமய பாகுபாடு ஆகியவற்றை களைந்து இறைவன் என்பவன் ஒருவனே, அனைவருக்கும் ஒரே குலமே என்ற உண்மையை உணர்த்தி நிற்கின்றது. இந்த உண்மையை அறியாத பேதை மக்கள் சாதி, மதம் போன்ற வேறுபாடுகளை வளர்த்து மனித குலத்தின் ஒற்றுமை நிலையை சீர்குலைத்து வருகின்றனர். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் செப்பவ்வார் செய்தொழில் வேற்றுமையால் பிறப்பால் அனைவரும் சமமே, அவர்கள் செய்யும் தொழிலால் வேறுபடுவதில்லை என்று திருவள்ளுவர் கூறுகிறார். பல மக்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை தனது வாழ்நாளில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் பல அடக்குமுறைகளுக்கு உள்ளாகின்றனர். அதனால் பல மக்கள் பல இன்னல்களுக்கு ஆளாகின்றனர். இந்த சாதியையும் பாவப்பட்ட முறைமையையும் சமய வேறுபாட்டையும் ஒழித்து மக்கள் மத்தியில் சமத்துவத்திற்கான மகத்துவத்தினை புரியச் செய்து அனைவரும் ஒருவரே என்ற எண்ணத்தை நிலைநாட்டுதல் வேண்டும். அந்த வகையில் பாரதியார் சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாட்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று பாடியுள்ளார். சமூக நீதி என்பதை இட ஒதுக்கீடு என்ற அளவிலேயே நாம் அறிந்திருக்கிறோம், புரிந்திருக்கிறோம். அதுவும் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படுகிற பரிதாபத்தின் பெயரில் வழங்கப்படுகிற ஒரு சலுகை என்ற அளவிலேயே நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். நம்முடைய சமூகமானது ஒரு சமனற்ற சமூகமாக இருக்கிறது. சமத்துவம் இல்லை, அனைத்து தரப்பாலும் சமமான வாய்ப்புகளை பெற முடியவில்லை. அதனால் அனைத்து தரப்புகளிலும் உரிய வளர்ச்சி இல்லை. இந்த சமனற்ற நிலையை தகர்த்து சமத்துவத்தை வென்றெடுக்க வேண்டும் என்பதுதான் உண்மையிலேயே ஒரு மாபெரும் கனவு. அது ஒரு மிகப்பெரிய சவால் அல்லவா? உலகம் முழுவதும் இது ஒரு தேடலாகவே இருக்கிறது, தேவையாகவும் இருக்கிறது. எந்த ஒரு நாட்டிலும் தேசத்திலும் சமனற்ற நிலை என்னும் தன்மை இருக்கிறது. இங்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு மிகப்பெரிய இடைவெளி இருப்பதை நாமும் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றோம்.
ஒவ்வொரு தளத்திலும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான அனைத்து வளர்ச்சியுமே நாம் பார்க்கின்றோம். அதே சமயத்தில் பெரும்பான்மையான உழைக்கும் மக்கள் அடிப்படை வசதிகளை கூட பெற முடியாத, உரிய தேவைகளை கூட எட்ட முடியாத அளவுக்கு பின்தங்கி இருக்கும் நிலையையும் நாம் பார்க்கின்றோம். இந்த சமனற்ற நிலையை எங்கிருந்து சீர் செய்ய வேண்டும் என்றால் சமூக நீதியிலிருந்து சீர் செய்ய வேண்டும். சமத்துவம் வேண்டுமென்றால் சமூக நீதியை நிலைநாட்டுதல் வேண்டும். ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம் என்ற கண்ணதாசனின் வரிகளுக்கேற்ப இவ்வுலகில் பிறந்த அனைவரும் ஒருவரே, அனைவரும் எனக்கு உறவினரே என்ற எண்ணத்தில் சாதி, மத, இன போன்ற வேறுபாடுகளை களைந்து அனைவரும் ஒற்றுமையாக செயலாற்றுதல் வேண்டும். வேறுபாடுகளை விட்டுவிட்டு அனைவரும் ஒற்றுமையாக செயலாற்றுவதன் மூலம் ஒரு நாட்டின் வளர்ச்சியை நாம் காணலாம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். சமத்துவம் மூலம் மகத்துவம் காண்போம் என்று கூறி நல்வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.